இந்த பயணத்துக்கு பெரிய பிரச்சனை என்னன்னா, பாஜக கூட வரும்போது படுகொலைகள், நூற்றுக்கணக்கான படுகொலைகள் தொடர்ந்து வட மாநிலங்களில் நடந்து கொண்டிருக்கிறது என்று உலகத்தினுடைய மிகப்பெரிய மனித உரிமை ஆர்வலர்கள் எல்லாம், மனித உரிமை ஆணையத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் கவலை தெரிவிக்கக்கூடிய அளவிற்கு பாஜகவினுடைய ஆட்சி பல இடங்களில் இருக்கிற போது, அமைதி பூங்காவாக இருக்கிற தமிழ்நாட்டை வந்து மதக்கலவர பூமியாக மாற்றுவதற்கு சிக்கந்தர் மலையா கந்தர் மலையா என்றெல்லாம் தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்குவது.
ம்.
தன்னை எம்ஜிஆராக கருதி கொள்கிற விஜய் அவர்கள் அதிமுகவின் வாக்கு வங்கி எம்ஜிஆர் தனியாகவும் அதிமுக தனியாகவும் இருக்க வேணாங்கிறதுக்காக ஒரே வாக்கு வங்கியா மாறிடும்னு கனவு காண்கிறாரா என்று தெரியவில்லை. திமுகவை எதிர்ப்பதற்கு ஒரு காலத்துல அதிமுகவை விட்டால் வேறு கட்சி வலிமையான கட்சியே இல்லை. இன்னைக்கு திமுக எதிர்ப்பு தான் பாஜகவின் கொள்கை, திமுக எதிர்ப்பு தான் நாம் தமிழர் கட்சியின் கொள்கை, திமுகவை எதிர்ப்பதுதான் தமிழக வெற்றி கழகத்திற்கு கொள்கை.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். என நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு rajakambeeran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
edappadi palanisamy அவர்கள் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை ஒட்டி எல்லா தொகுதிகளிலையும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போவதாக அறிவிச்சிருக்கிறாரு. அதை ஒட்டி உங்களுடைய பார்வை என்ன? இந்த ஏழாம் தேதியிலிருந்து கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய தொகுதியிலிருந்து ஆரம்பிப்பதாக அறிவிச்சிருக்கிறாங்க. எடப்பாடி அவருடைய சுற்றுப்பயணம், எழுச்சி பயணம் குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
தமிழ்நாடு முழுக்க எடப்பாடி வந்து ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள போகிறார். அது வந்து தமிழ்நாடை வந்து காப்போம் மீட்போம்னு அவர் கோஷங்களை முன்வைத்து ஒரு பயணம் சுற்றுப்பயணம் போறார். வருகிற ஏழாம் தேதியிலிருந்து edappadi palanisami இந்த பயணத்தை தொடங்குகிறார். இந்த பயணத்துக்கு பெரிய பிரச்சனை என்னன்னா, பாஜக கூட வரும்போது பாஜக தமிழ்நாட்டு நலன்களுக்கு எதிரான ஒரு அரசியல் கட்சி.
ம்.
அந்த கட்சிக்கு ஏன் வந்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு வெளியில வந்தாருங்கிறத இது வரைக்கும் யாரும் அந்த ரகசியத்தை யாருக்குமே சொல்லல. மறுபடியும் ஏன் சேர்ந்தோங்கிறதையும் அவர் யாருக்குமே சொல்லலை. அவங்களும் கூட வர்றாங்களாம், தமிழ்நாட்டை மீட்பதற்கு வந்து ஸ்டாலினை வந்து வீட்டுக்கு அனுப்ப போறாங்களாம். இதற்கு இடையில ஸ்டாலின் அவர்கள் வந்து ஓரணியில் தமிழ்நாடு என்று வீட்டுக்கு வீடு நாம் வந்து முப்பது சதவீத வாக்காளர்களை வந்து சந்திக்கிற கட்சியிலே வந்து பல பேரை இணைக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக அதை மாற்ற போறோம். என்னென்ன திட்டங்களை நாம் செய்திருக்கிறோம், மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை என்னென்னலாம் செய்திருக்கிறோம் என்பதை வந்து மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கிற நிகழ்ச்சியாக ஓரணியில் தமிழ்நாடு என்று எல்லா ஊர்களும் டோர் பை டோர் கதவை தட்ட போறாங்க. எலெக்ஷன் டயத்துல தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் வீட்டுக்கு வீடு போய் கும்பிடுவாங்கன்னு. வீட்டுக்கு வீடு மக்களை சந்திக்கக்கூடிய திட்டம் என்பது இன்னும் தேர்தலுக்கு பத்து மாதத்திற்கு முன்பே அவர் பயணத்தை தொடங்குகிறார். இது ஒரு பக்கம் எடப்பாடி பயணத்தை தொடங்குகிறார், இன்னொரு பக்கம் வந்து ஸ்டாலின் அவர்கள் பயணத்தை தொடங்குகிறார். நம்ம இன்னொருத்தர் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக கனவு காணக்கூடிய இன்னொரு ஒரு ஒருத்தர் இருக்கிறாரு. அவரும் வந்து ஆகஸ்ட்ல மாநாடு முடிச்சுட்டு நானும் கிளம்ப போறேன் அப்படிங்கிறார். அப்போ தமிழ்நாட்டினுடைய வாக்காளர்களை சந்திப்பதற்கு தலைவர்கள் வந்து எல்லா இடங்களுக்கும் வரப்போகிறார்கள் என்பது தெரிய வருகிறது.
சார், இப்போ இந்த சுற்றுப்பயணம் வந்து மக்களோட ஒன்றிணைவதற்கான ஒரு சுற்றுப்பயணம். தமிழக மக்களை காக்க போறோம், பாஜக அவங்க கூட்டணியில இருக்கிறாங்க, யாரெல்லாம் திமுக அரசு மக்களை காப்பாற்றுவதிலிருந்து தடுக்கக்கூடிய, திமுக அரசு அகற்றக்கூடிய எண்ணத்துல இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் இந்த கூட்டத்துல, இந்த நடைப்பயணத்துல வந்து கலந்து கொள்ளலாம் அப்படின்ற நேரடி அழைப்பு விடுத்திருக்கு.
திமுக அரசை அகற்றக்கூடிய எண்ணத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளை எல்லாம் சேர்த்துக் கொள்வதற்கு edappadi palanisamy தயாராகவே இல்லையே.
அவர் அப்படிதான் சொல்லியிருக்கிறாரு.
அப்படி சொல்றாரு. ஓபிஎஸ் தான் திமுகவை வீட்டுக்கு அனுப்பணுங்கிறாரு, சேர்க்க மாட்டேங்கிறாரு. டிடிவி தினகரன் கூட சொல்றாரு திமுகவை வீட்டுக்கு அனுப்புவோம்னு, அவரையும் வந்து சேர்க்க மாட்டேங்கிறாரு. தியாக தலைவி சின்னம்மாவும் சொல்றாங்க வீட்டுக்கு அனுப்பணும் திமுக அரசு அப்படின்னு சொல்றாங்க. அவன் அங்கேயும் சேர்க்க மாட்டேங்கிறாரு, எல்லாரையும் சேர்க்கிறேங்கிறாரு. தன் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள், கடந்த காலங்களிலே த ஒன்றாக பணியாற்றியவர்கள் யாரையுமே சேர்க்க மாட்டேங்கிறாரு.
ம்
அப்ப இவர் எப்படி வந்து எல்லாரையும் ஒன்று வாருங்கள்னு எப்படி கூப்பிடுவாரு?
ம்
யாரை கூப்பிடுறாரு? தேமுதிக நாங்கள் மாநாடு நடத்தியதற்கு பின்புதான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டாங்க. பாமகவில் அப்பனுக்கும் மகனுக்குமான சண்டையா அது மாறிக்கிட்டு இருக்கு. ஒரு யாரு எந்த அணிக்கு போக போறாங்கன்னு தெரியல. பாஜக அணிக்கு வந்து நான் வரப்போறேன்னு அன்புமணி தவிராரு. அந்த பக்கம் திமுக கூட்டணியை வந்து பாராட்டி ராமதாஸ் பேசிட்டு இருக்கிறாரு. அங்கு குழப்பம் தீர்ந்த பாடில்லை. ஒருவேளை பாமக இரண்டாக பிளந்து ராமதாஸ் அணி அன்புமணி அணின்னு ரெண்டு அணியாக செயல்பட போகிறதா என்று நமக்கு தெரியல. செல்வ பெருந்தகை வேற ராமதாஸை போய் சந்தித்ததன் வழியாக திமுக கூட்டணிக்கு பாலம் அமைக்கிறாரா என்கிற சந்தேகம் பல பேருக்கு வந்திருக்கிறது. விசிக அதனுடைய அதிருப்தியை கூட வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இப்படி தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் மொத்தமாக மாறிக்கொண்டிருக்கிறது. பொருந்தா கூட்டணியாக இருக்கக்கூடிய பாஜகவை கூட்டிக் கொண்டு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னா மணிப்பூர்ல சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா? காஷ்மீர்ல இருக்கா? பகல்காம்ல பாதுகாக்க தவறு நிலை உங்க ஆட்சி நீங்கள் ஆளுகிற மாநிலங்கள்ல எல்லாம் எல்லாம் சிறப்பாக இருக்கா? மகாராஷ்டிராவில் வந்து இன்றைக்கு வந்து மொழி போராட்டம் வெடித்து தாய்மொழியை காப்பாற்ற வேண்டும், இந்தி மொழியை வந்து நம்ம அனுமதிக்க கூடாது என்று தமிழ்நாட்டை போலவே இந்தி எதிர்ப்பு போராட்டம்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப பாஜக ஆளுகிற மாநிலங்களிலே, பாஜகவினுடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட மாநிலங்கள்ல எல்லாம் இல்லாத பிரச்சனையா தமிழ்நாட்டில் இருக்கிறது. தனிப்பட்ட நபராக ஒரு காவல்துறையினுடைய விசாரணையில ஒரு ஒரு சித்திரவதையிலே அடித்து கொலை செய்யப்பட்டார் என்பது தவறுதான். ஆனா இது எதிர்பாராமல் நடக்கக்கூடிய ஒரு விபரீதமான ஒரு தவறு இது. ஆனால் கும்பல் வன்முறை என்பது யதார்த்தமாக வெறுப்பு அரசியலுக்கான படுகொலைகள், நூற்றுக்கணக்கான படுகொலைகள் தொடர்ந்து வட மாநிலங்களில் நடந்து கொண்டிருக்கிறது என்று உலகத்தினுடைய மிகப்பெரிய மனித உரிமை ஆர்வலர்கள் எல்லாம், மனித உரிமை ஆணையத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் கவலை தெரிவிக்கக்கூடிய அளவிற்கு பாஜகவினுடைய ஆட்சி பல இடங்களில் இருக்கிற போது, அமைதி பூங்காவாக இருக்கிற தமிழ்நாட்டை வந்து மதக்கலவர பூமியாக மாற்றுவதற்கு சிக்கந்தர் மலையா கந்தர் மலையா என்றெல்லாம் தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்குவது.
சார், இப்போ விஜய் அவர்கள் தான் ஒருவேளை அழைக்கிறாரோ அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. அதிமுக கூட கூட்டணி இல்லை அப்படின்றத அவர் திட்டவட்டமா சொல்றாரு. ஆனா விஜய் வந்து கூப்பிடுறாரோ, விஜய் வந்து கூப் கேக்குறாங்க விஜயோட கூட்டணி பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னா அது விஜய் தான் முடிவு செய்யணும்னு சொல்றாரு. அப்போ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்ல, விஜய் அவர்கள் வந்து விஜய் வந்து அதிமுகவை விமர்சிக்கவே இல்லை இவ்வளவு காலமா.
அதிமுக ம்
கட்சி ஆரம்பித்த ஓராண்டு காலம் கழித்து இரண்டாவது மாநில மாநாட்டுக்கு அவர் தயாராகி கொண்டிருக்கிற இந்த வேலை வரைக்குமே அதிமுகவை அவர் பகிரங்கமாக எதிர்க்கவே இல்லை. இப்ப அதிமுகவினுடைய வாக்கு வங்கி நம் பக்கம் திசை மாறிவிடும் என்று காத்திருக்கிறாரா என்று தெரியவில்லை. தன்னை எம்ஜிஆர் ஆக கருதி கொள்கிற விஜய் அவர்கள் அதிமுகவின் வாக்கு வங்கி எம்ஜிஆர் தனியாகவும் அதிமுக தனியாகவும் இருக்க வேணாங்கிறதுக்காக ஒரே வாக்கு வங்கியா மாறிடும்னு கனவு காண்கிறாரா என்று தெரியவில்லை. விஜய் இந்த விமர்சனத்தை முன்வைக்கிறார். ஆனால் சிக்கல் எங்க இருக்கிறது என்றால், யார் முதலமைச்சர் வேட்பாளர்? அதிமுகவோடு கூட்டணி போனால் முதலமைச்சர் வேட்பாளர் வந்து edappadi palanisamy தான். edappadi palanisamy அவர்களை முதல்வராக்குவதற்கு நீங்கள் இரட்டை இலையிலே வாக்களியுங்கள் என்றுதான் பிரச்சாரம் செய்ய முடியும். அதுக்கு பதிலாக நீங்க விஜய் அவர்களை முதலமைச்சர் ஆக்குவதற்கு அவருக்கே வாக்களியுங்கள் என்று எடப்பாடி சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் முதலமைச்சர் ஆவதற்கு கனவு காணக்கூடிய இடத்திலே விஜய் இருக்கிறார். அந்த கனவை ஏற்கனவே அனுபவித்த இடத்துல இருக்கிறார்.
ம்
அவருக்கு வந்து இன்னைக்கு வந்து இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய அளவிற்கு மத்திய அரசாங்கத்தினுடைய செல்ல பிள்ளையாக edappadi palanisamy இருக்கிறார்.
சார், இப்போ விஜய் அவர்கள் வரலன்னு சொல்றாரு, ஆனா ஒரு கூட்டணி மாதிரி போயிட்டு இருக்கு. இப்ப நீங்க கூட சொன்னீங்க இந்த நடைப்பயணம் வந்து பாஜகவோட சேர்ந்து வர்றதுதான் ஒரு சிக்கல்னு சொல்றீங்க. பாஜக மற்றும் அதிமுக கூட்டணி வந்து அவ்வளவு இணக்கமாலாம் இல்லை அப்படின்ற ஒரு கருத்தையும் பல பேர் முன்வைக்கிறாங்க. ஆனா முருகர் மாநாட்டுக்கு அதிமுக அமைச்சர்கள் போறதும் அதிமுக நடை நடக்க நடத்தக்கூடிய நடைப்பயணத்துக்கு பாஜக வர்றதும் அப்புறம் இணக்கமா தன்னுடைய கூட்டணியை அடிக்கடி உறுதி செய்யறாங்கன்னு தானே இது அர்த்தம்.
தலைவர்கள் ஒன்றிணைவது என்பது வேறு, தொண்டர்கள் ஒன்றிணைவது என்பது வேறு.
ம் ம்
ரெண்டையும் நம்ம வேறுபடுத்தி பார்க்க வேண்டும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். படையாட்சி சமூகம் என்று தங்களை கருதி கொள்கிற வன்னியர் சமூகத்திற்கும் பட்டியலின சமூகம் என்று சொல்லக்கூடிய வந்து தலித்து வாக்கு வங்கியாக வைத்திருக்கக்கூடிய விசிகா போன்றவர்கள், விசிகாவுக்கும் பாமகவுக்குமான விரோதம் என்பது ஏற்கனவே மிக நீண்ட காலமாகவே இருக்கிறது.
ம்
எப்படி வந்து தென் மாவட்டங்களிலே தேவர் தலித் முரண்பாடு இருக்கிறதோ அதுபோல வன்னியர் தலித் முரண்பாடு இந்த வட மாவட்டங்களிலே இருக்கிறது. தலைவர்களாக இருக்கக்கூடிய ராமதாஸ் அவர்களும் திருமாவளவன் அவர்களும் ஒரு சமூக நீதி கூட்டணியை நாம் உருவாக்குகிறோம் என்று கடந்த காலங்களிலே சமூக நீதி விசிகா கொடியும் பாமக கொடியும் ஒன்றாக பார்க்கிறது என்றெல்லாம் பேசினார்கள். ஈழ அரசியல் பேசினார்கள், சமூக நீதி அரசியலை பேசினார்கள், தலைவர்கள் ஒன்று சேர்ந்தார்கள். ஆனா களத்தில் என்ன நடந்தது? திடீரென்று வந்து தனிப்பட்ட முறையில வந்து திவ்யாவுக்கும் இளவரசனுக்குமான காதல்ல மூன்று கிராமங்கள் தீப்பற்றி எரிந்தது. கான்கிரீட் வீடுகள் கொளுத்தப்பட்டது. சிலிண்டரை எல்லாம் ஓபன் பண்ணி விட்டு தீயை பரு பொருதி விட்டார்கள். வெடித்தது, கருகியது எல்லாமே தருமபுரியை சுத்தி மூன்று கிராமங்கள். அப்ப தலைவர்கள் இணக்கமாக இருப்பதனாலேயே அடித்தளத்திலே வந்து தொண்டர்களிடத்திலே அந்த இணக்கம் இருக்குமா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. எனவே தலைவர்கள் ஒன்றிணைவதனாலேயே தொண்டர்களும் ஒன்றிணைத்து விடுவார்கள் என்று சொல்ல முடியாது. தலைவர்கள் வழிகாட்டுகிற இடத்துல இருக்கலாம், ஆனால் வந்து அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய இடத்துல தொண்டர்கள் இருக்கிறார்களா? ஏன்னா நீங்க ரொம்ப காலமாக வந்து திமுக தான் நமக்கு எதிரி எதிரின்னு சொல்லிட்டீங்க. திமுகவை எதிர்ப்பதற்கு ஒரு காலத்துல அதிமுகவை விட்டால் வேறு கட்சி வலிமையான கட்சியே இல்லை. இன்னைக்கு திமுக எதிர்ப்பு தான் பாஜகவின் கொள்கை, திமுக எதிர்ப்பு தான் நாம் தமிழர் கட்சிக்கு கொள்கை, திமுகவை எதிர்ப்பது தான் தமிழக வெற்றி கழகத்திற்கு கொள்கை.
இன்னைக்கு நான் நாளைக்கு கட்சி ஆரம்பிக்கிறேன் கூட திமுக தான் எதிர்ப்பேன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு புதிதாக ஆம்ஸ்ட்ராங்கினுடைய மனைவி வந்து ஒரு பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங், ஆம்ஸ்ட்ராங்கினுடைய மனைவி பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் இன்றைக்கு ஒரு புதிய கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க கூட திமுக எதிர்ப்பு பேசுவாங்க. அவங்க திமுகவினுடைய ஆட்சி காலத்துல தான் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டாரு கூட அவங்க பேசுவாங்க. எனவே திமுக எதிர்ப்பு வாக்கு வங்கி சிதறடிக்கப்பட்டுரும். ஆனா திமுகவிற்குள்ள இருக்கக்கூடிய வாக்கு வங்கி, திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்கு வங்கி சிதறடிக்கப்பட்டுரும். திமுகவினுடைய வாக்கு வங்கி அப்படியே தான் இருக்கும்.
ம்
அதே மாதிரி அதிமுகவினுடைய வாக்கு வங்கி அப்படியே தான் இருக்கும். ஆனால் பாஜக, பாமக, தேமுதிக, தமிழக வெற்றி கழகம், நாம் தமிழர் கட்சி இதெல்லாம் சிதறடிக்கப்பட்ட வாக்கு.
ம்
இவர்களால் ஒருபோதும் வெற்றியை தீர்மானிக்கவே முடியாது.
ஓகே சார், இன்றைய அரசியல் சூழல் குறித்து பல விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.